யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் பருத்தித்துறை, தெல்லிப்பளை, கொழும்பு, Canada, டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த துரைசாமி கணபதி பிள்ளை ரத்னம் அவர்கள் 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்னம் செல்வபாக்கியம் தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரரும், காலம் சென்றவர்களான சபாரத்னம் ரத்னம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், ஈஸ்வரி அவர்களின் ஆருயிர் கணவரும், வனிதா பபா, வரதன் சூட்டி ஆகியோரது அன்பு தந்தையும், அருள்ராசா, ஞான புனிதராணி பபிதா அவர்களது அன்பு மாமனாரும், அரவிந்தன், ஹரிசங்கர், ஹஷ்மிதா, தருண் ஷபரி ஆகியோரின் பேரனும், ஆர்யா, லூக்கஸ் ஆகியோரது அன்பு பூட்டனும், காலம் சென்றவர்களான சரஸ்வதி, துரைராஜா, விஸ்வநாயகி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், லட்சுமி, ஞானேஸ்வரன், காலம் சென்ற ஆனந்த முருகன், பேரின்பபதி, தியானந்த ரூபன், ரகுதாஸ், மோகனராஜா, சண்முகராஜா, கமலலட்சுமி ஆகியோரின் அன்பு தாய் மாமாவும், குமுதா, பிருந்தா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.